Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பச்சை சுண்டைக்காயை வச்சு ஒரு வந்திய குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பண்ணுறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பச்சை சுண்டைக்காய் குழம்பு இருக்குது, இருந்தாலும் நான் இன்றைக்கி பண்ணுறதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பச்சை சுண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுருக்கேன், பட்டன் பட்டனாக கட் பண்ணி. இது சூப்பராக இருக்கும். மொத்தமும் பிஞ்சு சுண்டைக்காய் ரொம்ப நல்லாயிருக்கு. அதை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு 2 வரமிளகா தாளிக்கிறதுக்கு காம்பை நீக்கிட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது வானால இது எண்ணெயும் காஞ்சிடுத்து. இப்போது இந்த மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு தாளிச்சாலும் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பருப்பு நல்லா, அதுவும் கல் சட்டியில் பண்ணோன்னா இந்த குழம்பு தேன் மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பச்சை சுண்டைக்காலாம் யாரும் இப்போல்லாம் சாப்பிட்றதே இல்லை. கிடைக்கும்போது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் இப்போது நம்ம கட் பண்ணியிருக்கிற அந்த பச்சை சுண்டைக்காயை அதில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுருக்கேன் வாசனைக்காக. வெந்தய குழம்புக்கு போட மாட்டா, இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது பச்சை மிளகான்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு சுண்டைக்காய் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்கிட்டுனா கொஞ்சமாக ஆகிடும். இந்த நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு இந்த சுண்டைக்காய் வந்து 15 ரூபாய். இந்த சுண்டைக்காய் டம்ளரால் அளந்து கொடுத்தாங்க. இந்த சுண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? கல் உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணியோ அரைச்சோ எதுவுமே போட வேண்டாம். நம்ம ஆட்டில் இருக்கிற சாம்பார் பொடி மட்டும் போட்டு பண்ணாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களாம்னா கூட இந்த சுண்டைக்காய் கட் பண்ணுற நேரம்தான். அதை வந்து சில பேர் இடித்து பண்ணுவா. அது வந்து இடித்து பண்ணுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நிறையா சுண்ணாம்பு சத்துலாம் இருக்குது. சுண்டைக்காயில் அயன் நிறையா இருக்குது. இதை பார்த்திங்களா, இந்த தண்ணி பார்த்தீங்களா, அதுலேயே எவ்வளோ இறங்கி இருக்குது பாருங்கள். அதனால் வந்து சத்து உள்ளது இது, அதனால் பண்ணுங்கள். இது நல்லா வதக்குவோம். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் நம்ம ஆட்டில் அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் பொடி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது அப்படி சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் தனியா தூளும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைச்சும் தனியாவும் மிளகாயும் அரைச்சி விட்டு பண்ணலாம். நாம் இன்றைக்கி ஆட்டில் அரைச்ச சாம்பார் பொடி மல்டி இது பொரியலுக்கும் போட்டுக்கலாம், சாம்பாருக்கும் போட்டுக்கலாம், வத்த குழம்புக்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் போட்டுக்கிற மாதிரி தான் நம்ம சேனலில் அரைச்சிருக்கோம். அதனோட இது கூட நம்ம சேனலில் இருக்குது. மிளகா அப்படி எப்படி அரைக்கிறதுன்றது கூட இருக்குது. வேணும்னா நீங்கள் அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா எண்ணெயில் பரட்டிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
இப்போது இது கூட நம்ம ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், என்னென்னா பெருங்காயம். பெருங்காயம் போடல, இப்போ பெருங்காயம் போடலாம். வத்த குழம்பு, வெந்தய குழம்பு எல்லாத்துக்குமே பெருங்காயம் தான் ஹைலைட்டு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் அதில். இப்போது இதில் நம்ம பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துண்டு கருவேப்பிலை, இந்த குழம்புக்கு வாசனைக்காக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை குத்திக்கலாம். இந்த மாதிரி குழம்பு பண்ணால் தேன் மாதிரி இருக்கும், அன்னதிரேஷம் நீங்கி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த புளி ஜலத்தை இன்னும் கொஞ்சம் கரைச்சி விட போகிறேன். பார்த்தீங்களா, நம்ம கொஞ்சம் தான் புளி ஜலம் விட்டோம், அதுக்குள்ளேயே நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கரைச்சின்ட்டோன்னா, கரைச்சி குத்தின்ட்டு கொதிக்க வச்சோன்னா சூப்பராக இருக்கும், தேன் மாதிரி இருக்கும். இதில் வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு துளியோண்டு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். ஆனால் எங்கள் ஆற்றுல வெல்லம் போட்டால் அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறது இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளோட குழம்பு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போது இந்த பக்கம் நம்ம பீன்ஸ் வந்து கரமது தான் இந்த பக்கம் ஒரு வானால எண்ணெய் குத்தி அதில் கடுகு போட்டு வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சுன்னு இருக்குது. இப்போது பீன்ஸு பொட்டுக்கடல பருப்பு உசிலி தான் பண்ண போகிறோம். பீன்ஸை வந்து கொஞ்சோண்டு எடுத்து ஒரு 1/4 கிலோ அளவிற்கு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வேக போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது கடுகு வெடிக்கிறது. இப்போது இந்த ஸ்டேஜில் ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் இதுலேயே கொஞ்சோண்டு பெருங்காயம். நம்ம சேனலில் ஏற்கனவே பொட்டுக்கடல பருப்பு உசிலியும் போட்டிருக்கோம். இருந்தாலும் நான் இன்றைக்கி பண்ணுறேன்றதுனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த இது வெடித்ததுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சோண்டு நம்ம மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்துன்ட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகா, உப்பு இதை மட்டும் போட்டு நம்ம இதில் நல்லா கலரிக்கலாம். பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. அதனால தான் நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை போட்டு பண்ணுறேன். பொட்டுக்கடலைனா என்னன்னு கேட்காதீங்க, உடச்சக்கடலை. சில பேர் உடச்சக்கடலைன்னு சொன்னால் தான் தெரியும். இதை போட்டு நம்ம இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தண்ணிலாம் நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்மளோட குழம்பு சூப்பராக கொதிச்சுன்னு இருக்கு. இந்த பக்கமும் நம்மளோட அரைச்சி கலரும் சூப்பராக ரெடி ஆகின்னு இருக்கு. இப்போது இந்த இது பொட்டுக்கடலை அரைச்சி கலரல் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. பசங்கள்லாம் சாப்பிடாட்டினா கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுடுவாங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு 50 பொட்டுக்கடலை, ஒரு 2 காஞ்ச மிளகா, உப்பு வச்சு மிக்சியில் அப்படியே நம்ம அரைச்சிட்டேன். கொஞ்சோண்டு தண்ணி குத்தி அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கலரின்ட்டு எண்ணெய் குத்தி கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி போட்டு கலரின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற பீன்ஸு நம்ம எல்லாமே இதில் பண்ணலாம். இந்த உடச்சக்கடலை பருப்பு உசிலியில் பீன்ஸு சேர்த்துக்கலாம், அவரைக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு உசிலி என்னென்ன காயிலெல்லாம் பண்ணுவோமோ, வாழைப்பூ, கோவக்காய் எல்லாம் எது எதில் பண்ணுவோமோ எல்லாத்துலேயுமே இதே மாதிரியே பண்ணலாம். இப்போது இது நல்லா வதங்கிடுத்து. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சு வேக வச்சு வச்சுருக்கிற பீன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஒரே மாதிரி நல்லா கலரிட்டோம்னா நம்மளோட சூப்பரான, நம்ம எப்போ பாரு கடலைப்பருப்பு துவரம் பருப்பு போட்டு தான் பண்ணணும் பருப்பு உசிலி அரைச்சி கலரல் அப்படின்றதே இல்லை. இந்த மாதிரியும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி நான் பண்ணுறதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க நல்லா இருக்குன்ட்டு. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியறதா, உதிர் உதிராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்மளோட பீன்ஸ் பருப்பு உசிலியும் வந்து பச்சை சுண்டைக்காய் போட்டு குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டும் கொதிச்சு ரெடி ஆகட்டும், பார்க்கலாம். நம்மளோட சுண்டைக்காய் போட்டு வத்த குழம்பும் ரெடி ஆகிடுது. சூப்பராக தெரியறதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். ஆறினா இன்னும் நல்லா திக்காயிடும். அதனால் நம்ம இதையும் பருப்பு உசிலியும் நல்லா வதங்கிடுத்து அரைச்சி கலரலும் அதையும் நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு டிஷ் அவுட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேனே நினச்சிக்காதீங்க. குழம்பையும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கரமத்தை பாத்திரத்தில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி பண்ணுறது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends. நம்மளோட சுண்டைக்காய் வத்த குழம்பும் அரைச்சி கலரும் பீன்ஸ் அரைச்சி கலரும் ரெடி ஆகிடுது. பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.